Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நைட்டு வந்து பௌர்ணமி. ஸோ திருச்செந்தூர் கடற்கரையில் போயிட்டு ஸ்டே பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பெட்ஷீட் எல்லாமே பேக் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கோம். பௌர்ணமி இன்னைக்கா நாளைக்கா அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்டில் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு ஈவினிங் 6 o'clock பௌர்ணமி ஆரம்பித்து நாளைக்கு ஈவினிங் 4 o'clock வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. பௌர்ணமினாலே நிலா தானே, இன்றைக்கி நைட்டு தான் அப்போது நிலா வந்து பார்க்க முடியும் பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைக்கி நைட்டே கிளம்பிட்டோம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி மாசி திருவிழா 10ஆம் நாள் தேரோட்டம், அது காலையிலே முடிஞ்சிருக்கும். நாங்கள் சரி பௌர்ணமி ஈவினிங்காக போயிட்டு அப்படியே நைட்டு கடற்கரையில் ஸ்டே பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சாயங்காலமாக வீட்டிலேருந்து கிளம்பியிருக்கோம். மார்னிங்லாம் போனோன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி எங்கள் கார் வேறு சர்வீஸ்க்கு போயிருச்சு. நாங்கள் கிளம்பணுமா கிளம்ப வேண்டாமானே ஒரு டவுட்லேயே தான் இருந்தோம் மதியத்துலேருந்தே. அக்ஷிதாமணி ஸ்கூலில் வேறு இன்றைக்கி ஸ்போர்ட்ஸ் டே, நான் டான்ஸ் ஆடுறேன் அம்மம்மா எல்லாரும் என்னை பார்க்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தா. லாஸ்ட்டில் கார் சர்வீஸ் போனனால எங்களால் சீக்கிரமாக கிளம்ப முடியல. வந்து தூத்துக்குடி வரைக்கும் பஸ்ஸில் போகிறோம். அதுக்கப்புறமா காரை சர்வீஸ் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க அப்பா. ஸோ லக்கேஜ் வந்து கம்மி, இல்லைன்னா நாங்கள் பில்லோவெலாம் தூக்கி காரில் போட்டு கொண்டு போயிடுவோம். பஸ்ஸில் போகிறனால சும்மா பெட்ஷீட் மட்டும் எடுத்துகிட்டு அம்மாவும் நானும் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. புது பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே அப்பா வந்து எங்களை பிக்கப் பண்ணிட்டு நேராக திருச்செந்தூர் கோவிலுக்கு போகிறோம். அக்ஷிதா குட்டி தன்ஷிதா குட்டியும் ஸ்போர்ட்ஸ் டேலாம் முடிஞ்சிட்டு அப்படியே வந்து பீச்சில் எங்களோட ஜாயின் பண்ணிப்பாங்க. இன்றைக்கி நைட்டு அவங்களோட தான் நாங்கள் வந்து ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ செம்ம ஃபன்னாக இருக்க போகுது. திருச்செந்தூருக்குள்ளே என்ட்ரு ஆகியும் காலையில் மாசி திருவிழாவுக்கு இழுத்துருப்பாங்கல்ல அந்த தேர் இங்கே தான் பார்க் பண்ணி வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ தேரோட்டம்லாம் முடிஞ்சனால கொஞ்சம் ரஷ்ஷு குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் பௌர்ணமிங்கிறனால எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். பார்க்கிங் கூட ஃபுல்லாக தான் இருந்தது. கரெக்டாக திருச்செந்தூர் கடற்கரைக்கு போனதும் தன்ஷிதாமணிக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு படுத்திருந்தா. அவள் யூஸ்வலாக ஸ்கூல் முடிஞ்சு வந்ததும் மதியம் ஒரு தூக்கத்தை போட்டுருவா. இன்றைக்கி ஈவினிங்காக தான் ஸ்போர்ட்ஸ் டேங்கிறனால நல்லா வெயிலில் போட்டு காய வச்சுட்டாங்க. பிள்ளைக்கு ரொம்ப டயர்டாயிட்டு போன உடனே அங்கே அன்னதானம்னா போட்டுட்டு இருந்தாங்க. ஆளுக்கு ஒரு பிளேட்டு வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் வீட்டிலேருந்தே புளியோதரெல்லாம் கட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இருந்தாலும் கோயிலில் அன்னதானம்னா அது ஒரு ஸ்பெஷல் தானே. ஸோ அதை வாங்கிட்டு அங்கேயே அந்த ஸ்டெப்ஸில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்டு முடித்ததும் அக்ஷிதா எனக்கு ஸ்வீட் கார்ன் வேணும் வாங்கி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தா. சரின்ட்டு அங்கே ஒரு அக்காட்ட போய் கேட்டோம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சுட சுட போட்டிருந்தாங்க. ஸ்வீட் கார்னில் லெமனில் உப்பு தொட்டு லைட்டாக தடவி கொடுங்க, வத்தல் பொடிலாம் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா ரஷ்ஷு, அதனால் பழைய ஸ்டாக்லாம் இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான ஸ்வீட் கார்னாக கிடச்சிது.
இதான் நிலா. நிலா எவ்வளவு அழகா தெரியுது.
நட்சத்திரம் மாதிரி இருக்கு.
ஆமா.
எனக்கு கட்சியில நட்சத்திரம் இது.
கர்ச்சிப்ல நட்சத்திரம் செய்வியா?
அதையும் நல்லா சாப்பிட்டுட்டு தன்ஷிதாமணியும் அவ்வளோவா சாப்பிடல, ரைஸு கொஞ்சம் தான் சாப்பிட்டா. சரி இதை கொஞ்சம் சாப்பிடுவான்ட்டு இதை கொடுத்தோம். இதுவும் முழுசாக சாப்பிடல, கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு தூக்கம் வருது தூங்கலான்னு சொல்லிட்டு இருந்தா.
துவையில காணோம்.
பௌர்ணமி நிலா எவ்வளோ அழகா தெரியுது பாருங்க. கடற்கரை ஓரம் கடல் அலையோட சத்தம், அந்த கடற்கரை காற்று, அந்த நிலா வெளிச்சத்தெல்லாம் பார்த்துட்டு தூங்கும்போது ரொம்ப அழகா இருக்கும்.
துவையல் அப்படி இருக்கு. சோறு காலி ஆயிட்டு. ஒரே ஒரு முறுக்கு தான் வச்சிருந்தேன்.
நீங்களும் ஒரு நாள் திருச்செந்தூருக்கு பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு ஸ்டே பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும் மனசுக்கே. அப்படியே நாங்கள் கொண்டு வந்த புளியோதரையும் கொஞ்சம் சாப்பிட்டு காலி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அம்மா ஆளுக்கு ஒரு ஒரு வாய் வச்சு கொடுத்தாங்க. துவையல் செம்ம டேஸ்டாக இருந்தது, அதையும் மிஸ் பண்ணுறதுக்கு மனசு இல்லை. அதுலேயும் ஆளுக்கு ஒரு வாய் சாப்பிட்டாச்சு. ஒரு ஃபியூ மந்த்ஸ் பேக் நாங்கள் ரெகுலராக பௌர்ணமி அன்னைக்கு எல்லாமே திருச்செந்தூர் பீச்சில் போயிட்டு ஸ்டே பண்ணிட்டு வந்திருக்கோம்.
இப்படி சுத்தி ரவுண்டு வா, காலை நீட்டிக்கோ அப்படி.
இப்போ இடையில கொஞ்ச நாளாக போகலை. அப்புறம் லாங் கேப்க்கு அப்புறமா இன்னைக்கு தான் ஒரு சந்தோஷமாக இருக்குது, எங்கள் ஃபேஸ்லேயே தெரியும்னு நினைக்கிறேன். அக்ஷிதாவும் தன்ஷிதாவும் இன்னைக்கு டயர்டாக இருக்கிறனால சீக்கிரமாக தூங்கிட்டாங்க. அல்லது கடற்கரையோரம் நல்லா சுற்றி சுற்றி விளையாண்டுட்டு இருப்போம். கடற்கரையில் இன்னைக்கு எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்க. சுற்றி அவ்வளோ பேர், எல்லாரும் ஆளுக்கு பாய் போர்வை எல்லாம் கொண்டு வந்து விரித்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு குளிர் தெரியல, காற்றும் ரொம்ப இல்லை. அழுது மண்ணா அள்ளி வீசும். போர்வையை முழுசா அப்படியே மூஞ்சி வரைக்கும் மூடிட்டு தூங்கிட்டு இருப்போம். ஏர்லி மார்னிங் ஒரு 5 o'clockலாம் முழிச்சாச்சு. அப்புறம் பாப்பா கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருந்தா, சரி அவ தூங்கட்டுமே அப்படின்னு நாங்கள் உட்காந்துட்டு இருந்தோம். அப்போவே நிறைய பேர் கடல்ல குளிக்கிறதுக்கு கிளம்பிட்டாங்க. நாளைக்கிணறுலாம் கியூ கோயில் கிட்ட வரைக்கும் போயிருச்சு, அவ்வளோ பெரிய லைனு.
ஓ
நல்லா கொஞ்சம் வெளிச்சமானதுக்கு அப்புறமா சரி நம்ம கடற்கரையில கால் நனைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அக்ஷிதாவும் கடற்கரைக்கு போனோம்.
அக்ஷிதா
தன்ஷிதாவுக்கு கொஞ்சம் ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிட்டு நைட்டே டயர்டாக இருந்தால, ஸோ சீக்கிரமா வீட்டுக்கு போயிட்டு அக்காவை ஏதாவது மருந்து செஞ்சு கொடுக்க சொல்லுன்னு சொல்லிட்டு அவளை கடற்கரைக்கெல்லாம் கூட்டிட்டு போகல.
அவ்வளோதான், நல்லா நினைச்சு விட்டுருச்சு.
எல்லாரும் கடற்கரையில ஜாலியாக ஆட்டம் போடுறத பார்த்ததும் எனக்கும் அக்ஷிதாவுக்கும் வெளியில வர்றதுக்கே மனசு இல்லை. இருந்தாலும் மாத்துறதுக்கும் ட்ரெஸ் இல்லை, அக்ஷிதாவுக்கும் காய்ச்சல் இப்போதான் விட்டுருக்கு. ஸோ இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் குட்டிமா அப்படின்னு அவளையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். நேராக அக்கா வீட்டுக்கு போயிட்டு பாப்பாவெல்லாம் ட்ராப் பண்ணிட்டு அப்படியே தண்டப்புத்து கோயிலுக்கு போனோம். அந்த வீடியோ எல்லாமே நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். இங்கே வந்ததும் அப்பா பெட்ஷீட்லாம் மடித்து வச்சுட்டாங்க. சரி போகலான்ட்டு கார் பார்க்கிங்கில் போனால் எங்கள் காரை சுற்றி சுற்றி காரை பார்க் பண்ணியிருக்காங்க. வெளியிலேயே எடுக்கவே முடியல. அதுக்கே ஒரு 1 hour கிட்ட வெயிட் பண்ணோம். அந்த காரை நிப்பாட்டிட்டு போனவங்க திருப்பி வரவே இல்லை. பக்கத்தில் உள்ள காரெல்லாம் எடுக்க சொல்லிட்டு அப்படியே சுற்றி ஒரு வழியாக ஒரு 8 o'clock கிட்ட தான் இங்கேருந்தே கிளம்பணும்.
அம்மம்மா எங்க வந்துட்டு இருக்காங்க?
Thank you so much for watching friends. Keep watching, stay connected.